ஏலே ஓனாண்டி கூடவே வரைய. ஆமா ஆமா.
லே என்னல தலைவர் வந்து மயக்க கொண்டு அலையாரு? எதாச்சும் கோயில் கொட்டாரம் வேண்டுதலோ என்னமோ. இவன் ஒருத்தம்மா. சரி, இது என்னன்னு கேப்போம்.
பண்டார விளை மக்களுக்கு ஒரு வேண்டுகோள்.
என்னவா இருக்கும்? அட்டே மொட்டை காமாட்சி பாத்தியா? தலைவர் ஏதோ சொல்ல வாடுறாரு, அது பார்த்தாலே தெரியுதே. என்னன்னு கேப்போம்.
நான் சொல்ல வர்றது என்னவென்றால், நாளை திங்கட்கிழமை, நாளை முதல் வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை, அதாவது ஒரு வாரத்துக்கு நான் இந்த ஏரியாவில் இருக்க மாட்டேன். அதாவது வெளியூர் செல்ல உள்ளேன். அதனால் எனது தலைவர் பதவியை இன்னொருத்தர் அஹ், விரும்பி கேட்டுள்ளார்.
எவன் அந்த புண்ணியவான்?
மக்களை, நீங்கள் நினைக்கலாம் தலைவர் பதவி என்பது பெரிய ஒரு பதவி.
தலைவரே, அப்படி நாங்க நினைச்சல, நீராட்டு தான் நினைச்சது.
ஷோ, புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைச்சேன்னு யாரு கண்டது? வாக்காளர் அதாவது ஓட்டு போடியது மாதிரி அந்த ஒவ்வொருத்தர் யார் யாருக்கு அதிகமான ஓட்டு யாருக்கு விழுதோ அவங்க தான் இந்த தலைவர் போஸ்ட்ல இருக்கணும். அந்த மாதிரி தான் ஒரு அஹ், இது கொண்டு வர உள்ளது.
தலைவர் பேச வேற இல்ல, எழுப்பி மெழுப்பி வச்சு.
ஆனா வந்து இது வந்து ஒரு சேலஞ்சை நான் எடுத்திருக்கேன். பண்டார வழியில உள்ள அஹ், நெடுவாளி என்கிற நெட்டவள்ளியை உங்க எல்லாருக்கும் தெரியும். அவ பண்ணாத அக்கிரமம் இல்லை.
ஏட்டு மரும அவ்வளவுதான் சொல்லிய அசிங்கப்படுத்தி ஆளை தலையெழுத்து.
அவ ஒரு சேலஞ்சா வச்சு அந்த முடிச்சு விக்கிய சேலஞ்ச் வச்சும்போது நான் அந்த சேலஞ்சை ஏற்காம இருக்க முடியுமா?
அப்போ தலைவரே, நெட்டவள்ளி டீச்சரா இந்த ஊருக்கு ஒரு வாரத்துக்கு பஞ்சாயத்து தலை விளங்கிடும் ஊரு.
இல்லவே இல்லை. எல்லாருக்கும் மனசுக்கு பிடிச்ச பத்திரகாளி என்கிற பத்து இந்த ஒரு வார காலத்திற்கு தலைவி போஸ்டை தனது ஏற்றுள்ளார்.
ஜாலி பத்திரகாளி. போடு போடு, தகடு தகடு.
ஆகவே அவருக்கு எல்லாரும் கீழ்ப்படிந்து சப்போர்ட் பண்ணுமாறு யாவரையும் அன்புடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அஹ், அவர்கள் ஒரு பொம்பளைதானே அப்படி என்று சொல்லி யாருமே அவர்களை வீழ்த்த வேண்டாம், அல்லது அலட்சியம் செய்யவோ கூடாது. பொம்பளைதானே அப்படி என்று சொல்லி இந்த காலகட்டத்தில் ஆம்பளைங்களை விட பொம்பளைங்க நிறைய அஹ், காரியத்துல ஜெயிச்சுள்ளார்கள்.
ம் ம்.
இத்துடன் எனது கோரிக்கையை வைத்துள்ளேன். யாவரும் கீழ்ப்படிந்து நான் ஒரு வார காலத்திற்கு பிறகு வரும்போது இந்த பண்டார விலை ஒரு புதிய டிஃப்ரெண்டான முறையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அப்படி ஆசைப்படுகிறேன். எப்படி இருக்கிறதுன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓனாண்டி மைக்கப்படி.
யோ தலைவரே.
என்னப்பா சுபினு சொல்லு.
திடீர்னு ஏன் இந்த அகல முடி முடிவை கேட்டு யாருக்கு சந்தோஷம் இல்லை? எங்களும் நல்ல சந்தோஷம். பத்திரகாளி எத்தனை ஜாலியா இருக்கும் ஒரு வாரத்துக்கு இந்த ஊரு.
அப்பா சுபினு, அப்ப நான் இதுவரை தலைவராக இருந்தது உங்களுக்கு போறோம். உங்களை என்ன கஷ்டமா படுத்தி?
நீரு கஷ்டப்படுத்தல, ஆனா ஒரே போரா இருக்க தலைவரே. எல்லாத்துக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சிருங்க, எங்க தொட்டாலும் தடையா இருக்கு எங்களுக்கு.
தலைவர் பதவி அப்படிப்பட்ட பதவிப்பா, ஆட்டுத்தனமா இருக்க முடியாது இந்த பதவியில. பிறகு எனக்கு தான் கஷ்டம் வந்துச்சு.
பத்திரகாளி அத்தையை பார்த்து படிங்க.
பாக்கட்டு பாக்கட்டு நானும்.
எட்டி மொட்டை பத்திரகாளி வந்தா ஊரு நல்லா இருக்கும் போல. எங்கட்டி நல்லா இருக்கும் நாசமாதான் போ. கோணத்துல நல்லப்பா பஞ்சாயத்து தலைவியா இருக்கணும். ஏன்னா நல்லவளா இருந்தா பத்தாது. திமிரு ஆயாடித்தனம் அது இதுன்னு எல்லா குவாலிட்டிஸும் வேணும். அது என்னவோ கரெக்டு தான் மொட்டை. சரி, என்ன கூத்து நடக்குதுன்னு பாப்போம்.
தலைவரே, அப்ப எந்த ஊர்ல போய் நீரு ஒளிஞ்சிருக்க போறீரு?
பின் என்ன பேச்சுப்பா, தலைவர்னு ஒரு மட்டும் மரியாதை இல்லை. யாருக்கு வேண்டி நான் ஒளிஞ்சில்ல. இதே ஏரியால எனக்கு வீட்டில் தான் இருக்கும் போறப்பா.
வெளியூர்னு சொன்னது?
அது சும்மா இந்த ஊருக்கு.
ஓஹோ.
எக்கா, நான் என்ன பண்ணேன் இப்போ இப்படி போட்டு அடிச்சீங்க?
அதானே எட்டி வள்ளி, உன்னை அடிச்சாத கொஞ்சம் முடியும். மைக்கு அனௌன்ஸ்மெண்ட்டை பாத்தியா?
ஓ, அதுக்கு
ஏட்டி நான் உண்டு, எனக்கு குடும்பம் உண்டு, குட்டி உண்டுன்னு அதுக்கடையில் இப்போ ஒரு சாய கடை வேற நடக்கு. அப்படி பிஸி ஷெடியூல நான் போய் எண்டரி. நீ என்னடானா என்னை இப்படி ஒரு பெரிய ஒரு ஆழமான குளத்துல மாட்டி விட்டு.
எக்கா, ஆழமான குளையனா அப்படி இருக்க முடியும்? நீச்சல் அடிச்சு வெளியில வரணும் வெற்றியோடு, அதுதானே சாமர்த்தியம்.
இப்படி துள்ளியில நீ வந்து தலையை போஸ்டில் உனக்கு நாங்க சப்போர்ட்டா இருக்கேன். நீ என்ன மாதிரி சாய கடை நடத்தல, குடும்பம் குட்டின்னு வேற இல்லை, வெட்டியா தானே இருக்கு. நான் உனக்கு சப்போர்ட் பண்ணி நாங்க இல்ல எப்படி வசதி
எக்கா, எனக்கு மட்டும் இருக்க ஆசை இல்லையே. நான் இந்த ஊர்லயே யாரு நான் தலைவியா இருக்கிறத விரும்ப மாட்டேன். எல்லாரும் கல்ல தூக்கி தான் எறிவேன் என்ன. அந்த அளவுக்கு என்ன யாருக்கும் பிடிச்சது தெரியும். ஆனா பத்திரக்காளி அத்தை, பத்திரக்காளி அக்கா அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் ஒரு பயங்கர ஒரு விருப்பம். நீங்க சாதுவானவிய நல்ல எல்லாருக்கும் பிடிக்கும்.
பிடிச்சு பிடிச்சு அந்த தலையை போஸ்ட் எடுக்க மேல தெரியும். நான் படிய அவஸ்தை.